நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். நாம் இப்போ எலுமிச்சம் செடி மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் நம்ம நர்சரியில் எப்படி செடி வாங்கணும், செலக்ட் பண்ணி வாங்கணும், மண் கலவை எப்படி ரெடி பண்ணணும், அதுக்கு வேர் மூலியமாக எப்படி உரம் கொடுக்கணும், பூச்சி தாக்குதலிருந்து எப்படி கட்டுப்படுத்தணும், இலை சுருட்டலை எப்படி இது பண்ணுறது எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாடி தோட்டத்திற்கு ஏற்ற செடி எலுமிச்சம் செடி வந்து நர்சரியில் நீங்கள் கேட்டு வாங்கும்போது விதை மூலியமாக வந்ததை வாங்கக்கூடாதுங்க. ஒ ஒட்டுக்கன்று அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணுங்க. ஏர் லேயர்னு சொல்லுவாங்க, அதை தாங்க வாங்கணும். அது எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, நம்ம காய்க்கிற மரத்துலேருந்து கிளையை கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் கோகோபிட்டு இதெல்லாம் மண்ணெல்லாம் சேர்ந்து கட்டி விடுவாங்க. கட்டி விட்டு அது வேர் வர வைப்பாங்க. அந்த வேர்லேருந்து அப்படியே செடி உருவாகி சீக்கிரம் உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துலேயே காய்ப்புக்கு வந்துடுங்க. அந்த மாதிரி செடி கேட்டு வாங்குங்க. மாடி தோட்டத்திற்கு ஏற்ற செடி வந்து ஒட்டுக்கன்று ரகம். இரண்டாவது மண் கலவை எப்படி ரெடி பண்ணணுன்னா, நீங்கள் வந்து one is to one is to one அப்படிங்கிற ரேஷியோவில் ரெடி பண்ணணுங்க. ஒரு பண்ணு ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கோகோபிட், ஒரு பங்கு மாட்டுச்சாணம், மக்கிய மாட்டுச்சாண உரம் அல்லது மண்புழு உரம், இல்லைன்னா ரெண்டையும் கலந்து பாதி பாதியாக கலந்து வச்சுக்கலாங்க. அதுபோக உயிர் உரங்கள் அசோஸ்பைரில்லம், ட்ரைகோட்ராமா விரிடி, சூடோமோனஸ் ஆகியவை கலந்துக்கங்க. கலந்து ஒரு மாதம் அது நல்லா மண் வந்து இதாகணுங்க. இதற்கு பக்கெட் வந்து நான் வச்சுருக்கிறது பாருங்கள், இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டுங்க. இது மாதிரி ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேங்க, கீழே தரைக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் இதுக்கு நல்லா வெயில் படுற இடத்துல வைக்கணும். இதுக்கு உரம் அப்படின்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படின்னா நீங்கள் வாழைப்பழ கரைசல் கொடுக்கலாம். அதில் வந்து பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாம் இருக்குங்க. அதை விட்டால் சாம்பல் கரைச்சி கொடுக்கலாம். சாம்பல் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மாற்றி சாம்பலும் வாழைப்பழத்தோலும் கொடுங்க. ஏன்னா சாம்பலில் வந்து காரத்தன்மை இருக்குதுங்க, அது கண்டிப்பாக இதுக்கு தேவைங்க. பொட்டாசியம் காரத்தன்மையெல்லாம் இருக்குங்க. இது போக பூச்சி தாக்குதலுக்கு ஒரு இதில் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் குட்டி குட்டி புழு வருங்க. அந்த புழுவையெல்லாம் பார்த்தா நீங்கள் அதை வந்து மருந்தடிச்செல்லாம் அது பண்ண முடியாது, இலையோடு சேர்ந்து கிள்ளி போட்டுருங்க. அந்த புழு வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. டெய்லி ஒரு ரவுண்டு இப்படி பாருங்கள், பார்த்து அதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் இந்த பூச்சி மாவு பூச்சி வந்துச்சுன்னா அதை தண்ணி வச்சு வாஷ் பண்ணி விட்டுட்டு புளிச்ச மோர், நல்லா புளிச்ச மோரை ஒன் ஒரு டம்ளர் மோருக்கு பத்து டம்ளர் தண்ணி, ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஓ கணக்குக்கு ஒரு டம்ளர் மோர் எடுத்திங்கன்னா பத்து டம்ளர் க தண்ணி கலந்து ஒரு அஞ்சு நாள் புளிச்ச மோர் அதை ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பூச்சி தாக்குதல் இருக்காதுங்க, இலை சுருட்டலும் வராது. அதுபோக பூ பிஞ்சு பிடிக்க நீங்கள் தேமு கரைசல் அடித்து விடலாம். இதில் வந்து தொட்டிக்கு இந்த கடல் பாசி உரம்னு விற்கிது, அதை வாங்கி தண்ணியில் நல்லா கரந் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்போது சீக்கிரமாக உங்களுக்கு பூ எடுக்கும், பூ பிஞ்சு இறங்கும். அப்போ அந்த பூ கொட்டாமல் இருக்கணும்னா நீங்கள் தேமோ கரைசல், தேங்காய் பாலும் மோரும் கரைசல் எடுத்து அதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அது ஒன் is ten அப்படி ரேஷமில் கலந்து தண்ணி கலந்து அடிச்சு விடணுங்க. உங்களுக்கு அந்த தேமோ கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு என்ன நான் வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன், அதில் லிங்க். இந்த lemon செடிக்கு மூணு வருஷம் ஆகுது வச்சு, பார்த்தீங்களா? நான் அப்பப்போ ஒவ்வொரு காய் காய்க்கும், ஒரு காய் ரெண்டு காய் பத்து காய்க்குள்ளே தான் காய்க்கும். இப்போ இந்த வருஷம்தான் நிறைய காய் வச்சுருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நிறையா சாம்பல் சத்து, அப்புறம் கடலை புண்ணாக்கு கரைச்சி ஊற்றிருக்கு, வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும். அப்புறம் தான் இதுக்கு வந்து வேர் கரையான் அரிச்சிரும். அதனால நம்ம ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கலந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணுங்க. இல்லைன்னா வேர் வந்து கரையான் அரிச்சிரும். வாங்க இப்போ கொஞ்சம் lemon அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பழமாக இருக்குது, இன்னும் பெருசாகணும், அதுக்குள்ளே பழுத்துருச்சு கீழே விழுந்துடும்.
நிறைய இந்த பூச்சி தான் நிறையா இருக்குதுங்க. இந்த மாவு பூச்சி வந்துடுது நல்லா. பாருங்க, நம்ம தோட்டத்தில் முதல் முதல் இவ்வளோ எவ்வளோ காய், பத்து காய் அறுவடை பண்ணியிருக்கு lemon. இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது. ஃபேஷன் ஃப்ரூட் lemon அறுவடை. பிஞ்சு பிடிச்சதுக்கப்புறம் அது பெருசாகணும், நல்லா பெரிய பழமாக வரணும். பாருங்கள், நிறைய பழம் பறிச்சிட்டேங்க. பெரிய பழமாக வரணும் அப்படின்னா நீங்கள் நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் இது கொடுங்க, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கும் நல்லா தண்ணியில் ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதை நல்லா புளிக்க வச்சு தண்ணி கலந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே கொடுத்துறாதீங்க, புழு வச்சிரும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு கலந்த உரம் வந்து தண்ணி வந்து ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்கணுங்க. இது எலுமிச்சம்பழ செடியில் வேர்ப்புழு தாக்குதல் இருக்குங்க. அந்த வேர்ப்புழு தாக்குதல் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு கொடுங்க. இல்லைன்னா ட்ரைகோடர்மா விரிடியும் சூடோமோனஸும் கொஞ்சம் கலந்து ஊற்றி விடுங்க, வேர்ப்புழு தாக்குதல் வராது. இப்படி தாங்க நீங்கள் எலுமிச்சம்பழம் பாருங்க, அங்கே ஒரு பழம் இருக்குது. நிறைய பழம் பிச்சுட்டேங்க. அப்போ முள் பாருங்கள், எப்பவுமே பூச்சி பாருங்க, மாவு பூச்சி. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வருஷம் நிறையா உளுந்து கிடக்கு பழம். ஃபஸ்ட்டு வருஷம் வந்து நிறையா பழம் வரலைங்க, ஒரு ரெண்டு ஒரு பழம்தான் வந்தது. நான் வந்து அந்த பிஞ்சுகளெல்லாம் உதிர்த்து விடலை, அப்படியே விட்டுட்டேன். அது என்னடான்னா சீக்கிரம் உதிர்ந்துடுச்சு. அந்த பிஞ்சு பூவெல்லாம் காய் பெருசாகாமல் உளுந்துடுது. அதை முதலே நம்ம கட் பண்ணி விட்டுருக்கணும். அப்போ தான் அடுத்த வருஷம் நிறையா காய் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷம் கொஞ்சம் பழம் கிடச்சிச்சு. இது மூணாவது வருஷங்க. பாருங்கள், ஒரு தட்டு நிறையா அன்னைக்கும் பறிச்சுங்க. நம்ம பழம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம வெயிலுக்கு அருமையாக ஜூஸ் போடுறதுக்கு, சாமிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, lemon சாதம் செய்கிறதுக்கு எல்லாம் கிடைக்குதுங்க. பாருங்கள், அன்றைக்கி ஒரு குட்டி குட்டி பழம் நிறையா பறிச்சேங்க. ஒரு மீடியம் சைஸ் ஒரு பத்து பன்னெண்டு பழம் பறிச்சேங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ ஒன்று ஒன்று பறிச்சுட்டே தான் இருக்கேன்.
இதுதாங்க எலுமிச்சம் செடி வளர்ப்பதின் ரகசியம். மாடித்தோட்டத்தில் எலுமிச்சம் செடி எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. மறக்காமல் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஹாலில் போடுங்க. நன்றி, வணக்கம்.